தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி பொருளாதார பிரிவு சார்பாக மாநில செயற்குழு கூட்டம் சென்னை டி நகரில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த பொருளாதார பிரிவின் மாநில தலைவர் ஸ்ரீ MS Shah அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி அமைப்பின் பொதுச் செயலாளராக ஸ்ரீ கேசவ விநாயகம் ஜி அவர்கள் கலந்து கொண்டு முதல் நிகழ்ச்சியாக குத்துவிளக்கு ஏற்றினார். நிர்வாகிகளுடன் உரையாடினார். பின்பு Success TV க்கு பேசிய அவர், வருகின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் தொகுதியில் உள்ள எலெக்ஷன் பூத்தை கவனமாக பாருங்கள். இதில் வெற்றி பெற்றாலே மாவட்ட அளவில், மாநில அளவில் மிக சிறப்பாக வெற்றி பெறலாம். மற்றும் உங்கள் தொகுதியில் தாமரை சின்னம் சுவரில் வரையுங்கள். பின்பு மக்களை நேரடியாக சந்தியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து பொருளாதார பிரிவின் சார்பாக நினைவு பரிசை மாநில தலைவர் ஸ்ரீ MS Shah அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் வழங்கினார்கள். காலை ஆரம்பித்த மாநில செயற்குழு கூட்டம் மாலை வரை மிக சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து நிர்வாகிகளும் தங்களுடைய பிரச்சனை மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார்கள். பின்பு அனைவருக்கும் உணவு உபசரிப்பு வழங்கப்பட்டது. பொருளாதார பிரிவின் மாநில தலைவர் ஸ்ரீ MS Shah அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பொருளாதார பிரிவின் சார்பாக மாநாடு நடத்த வேண்டும். பின்பு இது பற்றி நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்தார். இதில் நிர்வாகிகள் சில ஆலோசனைகளை வழங்கினார்கள். பின்பு இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் பொருளாதார பிரிவின் பார்வையாளர் ஸ்ரீ SG Surya G அவர்கள் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து பிரிவுகளிலும் முன்னோடியாக திகழ்கிறது இந்த பொருளாதார பிரிவு. இப்போது இரண்டாவது இடத்தில் இந்த பிரிவு இருக்கின்றது. இதில் உள்ள அனைத்து நிர்வாகிகளும் மிக அருமையாக வேலை செய்கிறார்கள் என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ SG Suryaji அவர்களுக்கு அனைத்து நிர்வாகிகளும் மரியாதை செய்தார்கள். பொருளாதார பிரிவின் மாநில தலைவர் ஸ்ரீ MS Shah அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டன.
பொருளாதார பிரிவின் மாநில செயலாளர் ஸ்ரீ சரவண முருகன் அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை அலுவலகத்தின் செயலாளர் ஸ்ரீ சந்திரன் ஜி மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். நன்றி.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாதார பிரிவினுடைய இன்றைக்கு துவங்கி ஒரு வருடத்தை நிறைவு பெற்ற வகையிலே எங்களுடைய மாநில நிர்வாகிகளுடைய கூட்டமானது இன்றைக்கு நடைபெற்றது. சென்னையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கியமாக நாங்கள் வரக்கூடிய மாதத்தில் ஒரு மிகப்பெரிய மாநிலத்தினுடைய பொருளாதார பிரிவினுடைய ஒரு மாநாடு நடத்துவதற்கு ஆலோசனை கூட்டம் தான் இது. ஆலோசனை கூட்டமும் சென்ற ஆண்டு பொருளாதார பிரிவினுடைய செயல்பாடுகளை குறித்து ஆலோசிப்பதற்காகவும் இந்த கூட்டம் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய விநாயகம்ஜி அவர்கள் இன்றைக்கு கலந்து கொண்டு தலைமை தாங்கி இன்னும் பல்வேறு பணிகளுக்கு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். இங்கே மாநில செயலாளர்கள், துணைத் தலைவர்கள் எல்லாம் ஆங்காங்கே இருந்து தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களிலிருந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக நீங்கள் பார்ப்பீர்கள், இது அடுத்தபடியாக நாங்கள் வரக்கூடிய தேர்தலிலே எங்களுடைய பணிகள் எப்படியெல்லாம் நாங்கள் சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இதை மீண்டும் நாங்கள் இதை மோட்டிவேட் பண்ணுவதற்காக நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு காலி இடம், நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு காலி இடம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே பல்வேறு பத்திரிகைகள் சொல்லியிருக்கிறேன். தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும். நிச்சயமாக மாநில தேர்தலும் மத்தியிலே தேர்தலும் ஒன்றாக நடப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலே பாரதிய ஜனதா கட்சி வரக்கூடிய தேர்தலிலே குறைந்தபட்சம் 25 பாராளுமன்றங்களை கைப்பற்றக்கூடிய நிலையிலே நாங்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் மாற்றம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் எது செய்யவில்லையோ அதையெல்லாம் நாங்கள் செய்வதற்கு மக்களிடத்திலே நாங்கள் சென்று தெரு தெருவாக, வீடு வீடாக, கிராமம் கிராமங்களாக சென்று எங்களுடைய 9 ஆண்டு சாதனைகளில் மோடிஜி அவர்கள் என்னெல்லாம் இந்த நாட்டுக்காக செய்திருக்கிறார்கள், இந்த ட்ரேடில் என்ன பண்ணியிருக்கோம். முன்னாடியெல்லாம் வந்து ட்ரேடை பார்த்தீங்கன்னா நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். இப்போ அது வந்து லைஃப்பில் ஆஃப்டர் the independence வந்து நம்ம ட்ரேடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருந்த இதானது இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாவற்றிலும் மிகை நிகர் பாரதமாக நாடாக இன்றைக்கு இந்தியா தென்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஊழல் இல்லாத ஆட்சியை, ஒரு உத்தமமான ஆட்சியை நீங்கள் பார்க்க முடிகிறது. அதே போல என்னெல்லாம் வாக்குறுதிகளை கொடுத்தார்களோ அந்த வாக்குறுதிகளை இந்த 9 ஆண்டு காலத்தில் 80-90 விழுக்காடுகள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது.
இப்போ ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நீங்கள் 25 தொகுதி வெற்றி பெறும்னு சொல்றீங்க. டிஎம்கே 40 சொல்றாங்க, அதிமுக அந்த சொல்றாங்க. இப்போ பாஜக எந்த அளவுக்கு வீரியமா செயல்படும்னு சொல்றீங்க?
இல்லை, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் நாங்கள் வந்து முதல்ல வந்து 4 தொகுதி தான் இருந்தோம். அப்புறம் 70 தொகுதிகளில் வந்துட்டோம். இன்னைக்கு பீகாரில் பார்த்தீங்கன்னா இந்த அப்படி தலைகீழாகி போச்சு. நாங்கள் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி அடுத்த ஒரு கோட்டையை பிடித்திருக்கிறது. இது வந்து பின்ன தமிழகத்தில் வந்து நிச்சயமாக நீங்கள் இனி பழைய ஏற்பாடுகள் எல்லாம் இனி தூக்கி உடைக்கப்படும், புதிய ஏற்பாடுகள் துவங்கும். அது மாற்றமே கிடையாது. 25க்கு 25 சீட்டு வருவதற்குள்ள அனைத்து விதமான சூழ்நிலைகளும் நிலவி கொண்டிருக்கிறது. நான் அடித்து பேசுகிறேன், நிச்சயமாக அவர்கள் மக்கள் எல்லாம் இப்போது பிஜேபி பக்கம் திரும்பி கொண்டிருப்பதில் நீங்கள் நன்றாக பார்க்க முடிகிறது.
பாரதிய ஜனதா தனித்து தான் போட்டிடுன்னு சொல்றீங்களா?
அதாவது எங்களுக்கு நாங்கள் கூட்டணியை பொறுத்தவரையில் எங்களுடைய மாநிலம் அதை இந்த கூட்டணியை பற்றி முடிவெடுக்கும். எங்களுடைய அண்ணாமலைஜி அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த முடிவைத்தான் நம்ம மத்திய அரசு எங்களுடைய பாரதிய ஜனதா ஹெட் குவார்டர்ஸ் செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாநாடு எப்போ சார் நடத்த?
மாநாடு வந்து ஒரு மாசத்துல நடத்துகிறோம். இந்த ஏற்கனவே இப்போ இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா 7200 பேர் இருக்கிறாங்க. எங்களுடைய பொருளாதார பிரிவு துவங்கி ஒரு வருடத்துக்குள்ளே நாங்கள் 7200 பேர் இப்போ நியமிச்சிருக்கிறோம். அந்த லிஸ்டெல்லாம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க எல்லாருமே. அதனால் குறைந்தது நாங்கள் எங்களுடைய பிரிவில் மட்டுமில்லாமல் ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஓய்வு பெற்ற வங்கி மேலாளர்கள், தற்போது இருக்கக்கூடிய மேலாளர்கள், பொது மேலாளர்கள் எல்லாரையுமே அழைத்து அவர்கள் என்னெல்லாம் மக்களுக்காக இந்த மத்திய அரசினுடைய செயல்பாடுகளை மக்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார் என்பதையும் இந்த பொருளாதார பிரிவினுடைய மாநாட்டில் விவாதிக்க போகிறோம்.
Thanks.
Thank you.